தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருப்பது ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிற்கானது அல்ல என்றும் வழக்கமாக வழங்கும் மாநில பேரிடர் நிதி என்றும் நிதித்துறை அமைச்சர் Thangam Thenarasu தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு இடைக்கால நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி ரூபாயை உடனே வழங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இது தொடர்பாக விருதுநகரில் விளக்கமளித்த நிதித்துறை அமைச்சர் Thangam Thenarasu, மத்திய அரசின் இந்த நிதி ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கானது அல்ல என்று கூறினார்.
நாம் கேட்டிருப்பது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நமக்கு உரிய நிதி வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு சுழி கோடி ரூபாய் என்பது எப்போதும் நம்முடைய மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய அந்த தொகையினுடைய இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தொகைதான் இப்போது முதல் கட்டமாக நமக்கு வந்திருக்கிறது என்பது.
தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கூடுதலான நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக தமிழ்நாட்டு எம்பிக்கள் பிரதமரை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் அமைச்சர் Thangam Thenarasu தெரிவித்தார்.
திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் தீபத் திருவிழா அன்று பக்தர்களை மலை மீது அனுமதிப்பது குறித்து வல்லுநர் குழு இன்று ஆய்வு நடத்தவுள்ளது. பெஞ்சல் புயல் எதிரொலியாக பெய்த கனமழையால் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட திருவண்ணாமலை மகாதீப மலையில் மண் சரிவு ஏற்பட்டு ஏழு பேர் உயிரிழந்தனர். வரும் பதிமூன்றாம் தேதி தீபத் திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் மலையின் ஈரப்பதம் காரணமாக மகாதீபம் ஏற்றும் நாளில் பக்தர்களை மலையேற அனுமதிக்க வேண்டாம் என வனத்துறை தெரிவித்தது. இதனையடுத்து புவியியல் மற்றும் சுரங்கத்துறை வல்லுநர்களுடன் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் நேற்று ஆலோசனை நடத்தினார். அப்போது இன்று வல்லுநர் குழுவை மலை மீது அனுப்பி ஆய்வு நடத்த முடிவு செய்யப்பட்டது. புவியியல் மற்றும் சுரங்கத்துறை வல்லுநர்கள் மலையின் நிலையை ஆய்வு செய்ய இன்று செல்வார்கள் எனவும் அவர்களுக்கு உதவியாக பாதுகாப்பு உபகரணங்களுடன் காவல்துறையினர், மருத்துவர்கள், வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அடங்கிய இருபது பேர் கொண்ட குழுவும் உடன் செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்குழுவினர் அளிக்கும் அறிக்கை அடிப்படையில் தீபத் திருவிழா அன்று மலை மீது பக்தர்களை அனுமதிக்கலாமா என தமிழ்நாடு அரசு முடிவு செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருக்கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் பள்ளிகளுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாநகராட்சி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கும் நூற்று ஐம்பத்தாறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு மட்டும் தீப திருவிழாவை ஒட்டி விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் இன்று தொடங்கி வரும் பதினாறாம் தேதி வரை விடுமுறை எனவும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார். திருக்கார்த்திகை தீப திருவிழாவிற்காக லட்சக்கணக்கானோர் கூடுவார்கள் என்பதால் பாதுகாப்பு பணியில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பதினாறாயிரம் காவலர்கள் திருவண்ணாமலைக்கு வரவழைக்கப்பட உள்ளனர். இந்த காவலர்கள் தங்குவதற்கு ஏதுவாக நூற்று ஐம்பத்தாறு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயல் வெள்ள பாதிப்புகளை ஏழு பேர் கொண்ட மத்திய குழுவினர் பார்வையிட்டனர். ஃபெஞ்சல் புயல் மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் பெரும் சேதத்தை சந்தித்தது. இந்நிலையில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு வந்துள்ள ஏழு பேர் கொண்ட மத்திய குழுவினர் முதற்கட்டமாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏற்பட்ட சேதங்களை ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து பம்பை ஆற்றினையும் பார்வையிட்டனர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற மத்திய குழுவினர் வெள்ள சேதங்கள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த வெள்ள பாதிப்பு தொடர்பான புகைப்படங்களை பார்வையிட்டனர். இரு குழுக்களாக பிரிந்த மத்திய குழுவினர் இருவேல்பட்டு, அரசூர், திருவெண்ணைநல்லூர், வைலாமூர், கருங்காலிப்பட்டு உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்தனர். அரங்கண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் தேவனூர், மனம்பூண்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கும் சென்றனர். இதனிடையே கானை பகுதியில் சேற்றில் சிக்கிக் கொண்ட மத்திய குழுவினரின் வாகனத்தை காவல்துறையினர் மீட்டு அனுப்பி வைத்தனர். ஆய்வின் போது வருவாய் மற்றும் பேரிடர் துறை முதன்மைச் செயலர் அமுதா, விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி உடனிருந்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெள்ள சேத இழப்பீடாக நூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் கோரப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். திருக்கோவலூர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்புகள், சேதமடைந்த தார் சாலைகள், பாலங்கள் மற்றும் தண்ணீரில் மூழ்கிய பயிர்கள் உள்ளிட்டவற்றை மத்திய குழு நேரில் ஆய்வு மேற்கொண்டது. அவர்கள் விவசாயிகளிடம் சேத விவரங்களை கேட்டறிந்தனர்.
இடம் இல்லை எங்களுக்கு. ஆத்த பக்கம் தான் சார் கொட்டா போட்டு குடும்பம் பண்ணின்னு இருந்தோம். அதில் எங்களுக்கு வந்து கூட பாருங்க சார். நாங்கள் அங்கே தான் ஆக்கி சாப்பிட்டோம். கொட்டா தான் ஆக்கி சாப்பிட்டோம். ஆத்த பக்கம் கொட்டா போட்டு.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் பிரசாந்த், முழுமையான புள்ளி விவரங்கள் வந்த பின் கூடுதல் நிதி கோரப்படும் என்றார்.
நூற்றி முப்பத்தி நாலு கோடி கிட்ட நம்ம வந்து இப்போ இப்போ இருக்கிற கணக்கு அதான் ஃபுல்லாக நம்ம முழுமையாக இன்னும் கணக்கு எடுத்து முடிக்கல. ஹைவேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்க. ஊரக வளர்ச்சித்துறைன்னா நிறைய சாலைகள் இருக்குது. மூவ மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ரோடுகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே எடுத்து முழுமையாக கணக்கு எடுத்து முடிக்கல.
இந்த ஆய்வின் போது துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
முல்லைப்பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்காத கேரள அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மூன்று நாட்களுக்கு முன்பு முல்லைப்பெரியாறு அணையில் வழக்கமான மராமத்து பணிக்காக தமிழ்நாடு நீர்வளத்துறை அதிகாரிகள் கட்டுமானப் பொருட்களை இரண்டு லாரிகளில் கொண்டு சென்றபோது அவர்களை கேரள வனத்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதுகுறித்து தங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை என கேரள அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, கேரள அரசை எதிர்த்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை தமிழ்நாடு காவல்துறை தடுத்து நிறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் முல்லைப்பெரியாறு அணையில் ஆண்டு பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக கட்டுமான பொருட்களை கொண்டு செல்ல தேவையான அனுமதி பெறாமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு சென்ற வந்தே பாரத் ரயிலின் இரண்டு பெட்டிகளில் கதவுகள் திண்டுக்கல்லில் திறக்காததால் பதினைந்து பயணிகள் தவிப்புக்கு ஆளாகினர். நேற்று இயக்கப்பட்ட சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல் ரயில் நிலையம் அடைந்ததும் இரண்டு பெட்டிகளின் கதவுகள் மட்டும் திறக்கப்படவில்லை. கதவுகள் திறக்கப்படாததால் அதிர்ச்சியடைந்த பயணிகள் ரயில் நிலையத்திலிருந்து ரயில் புறப்பட்டதும் அபாய சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தினர். இதையடுத்து அங்கு சென்ற டிக்கெட் பரிசோதகர் அடுத்த ரயில் நிலையமான கொடைரோடு ரயில் நிலையத்தில் இறக்கி விடுவதாக தெரிவித்தார். கொடைரோடு ரயில் நிலையத்தில் இறங்கிய பயணிகளை தூத்துக்குடியிலிருந்து மைசூர் சென்ற விரைவு ரயில் மூலம் ரயில்வே அதிகாரிகள் திண்டுக்கல்லுக்கு அனுப்பி வைத்தனர். வந்தே பாரத் ரயிலின் இரண்டு பெட்டிகளின் கதவுகள் திறக்கப்படாததால் பதினைந்து பயணிகள் தேவையற்ற அலைக்கழிப்புக்கு ஆளாகினர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் முன்பதிவு ஜனவரி பதினேழாம் தேதி வரை நிறைவடைந்தது. சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய ஆன்லைன் முன்பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு முன்பதிவு செய்யப்பட்டவர்களின் டிக்கெட்டுகள் சோதனை செய்யப்பட்ட பிறகே பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். முன்பதிவு செய்யாமல் வரும் பக்தர்களுக்கு ஸ்பாட் புக்கிங் வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ள பம்பா, நிலக்கல், எருமேலி ஆகிய இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது மண்டல பூஜைக்காக கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டது. அதற்கு மறுநாள் முதல் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆன்லைன் பதிவு மூலம் நாள்தோறும் எழுபதாயிரம் பக்தர்கள் அனுமதி அளிக்கப்பட்டு வருகின்றனர். இதேபோல் ஸ்பாட் புக்கிங் மூலம் பதினைந்தாயிரம் பேர் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் ஜனவரி பதினேழாம் தேதி வரையிலான ஆன்லைன் முன்பதிவு நிறைவடைந்துள்ளது. இதனால் ஸ்பாட் புக்கிங் வாயிலாக முன்பதிவு செய்து கொள்வதற்கு பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மலையாள நடிகர் திலீப் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நீண்ட நேரம் நின்று தரிசனம் செய்தது தொடர்பாக அதிகாரிகளிடம் தேவசம் போர்டு விளக்கம் கேட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை சபரிமலை கோயில் நடை அடைக்கும் முன்னதாக நடிகர் திலீப் முன்வரிசையில் நெடுநேரம் நின்று சாமி தரிசனம் செய்தார். ஹரிவராசனம் பாடல் பாடி நடை அடைக்கும் வரை அவர் அங்கேயே நின்று சாமி தரிசனம் செய்ததாக புகைப்படங்கள் வெளியாகின. இந்த சம்பவம் குறித்து தாமாக விசாரணை நடத்திய கேரள உயர்நீதிமன்றம் திலீப்புக்கு அனுமதி அளித்ததன் மூலம் நீண்ட தூரம் நடந்து வந்த பக்தர்களுக்கு இடையூறாக இருக்காதா என கேள்வி எழுப்பியது. சில பக்தர்கள் ஐயப்பனை தரிசிக்க முடியாத சூழலும் ஏற்பட்டதாக உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் விஐபி வரிசையில் சென்ற நடிகர் திலீப் நீண்ட நேரம் சாமி தரிசனம் செய்தது.